Punjab அணிக்கு எதிரான போட்டியில் அரைசதம் விளாசியதன் மூலமாக டி-டுவென்டி கிரிக்கெட்டில் நூறு அரைசதங்கள் விளாசிய முதல் ஆசிய வீரர் என்ற சாதனையை விராட் கோலி படைத்துள்ளார். பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் பஞ்சாப் ஆர். சி. பி. அணிகள் விளையாடி வருகின்றன. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் ஆடிய பஞ்சாப் அணி ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூத்தி எழுபத்தி ஆறு ரன்கள் குவித்தது. அதிகபட்சமாக ஷிகர் தவான் நாற்பத்தி ஐந்து ரன்களும், ஷாஷங்க் சிங் எட்டு பந்துகளில் இருபத்தி ஓரு ரன்களும் விளாசினர். ஆர். சி. பி. அணி தரப்பில் சிராஜ் மற்றும் மேக்ஸ்வெல் இருவரும் தலா இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினர். இதனைத் தொடர்ந்து ஆர். சி. பி. அணி தரப்பில் விராட் கோலி டு பிளெசிஸ் கூட்டணி தொடக்கம் கொடுத்தது. இதில் சாம் கரன் வீசிய இரண்டாவது பந்திலேயே ஸ்லிப் திசையில் எட்ஜ் ஆகி கேட்ச் செல்லவில்லை. அதனால் பேர்ஸ்டவ் தவறவிட்டார். அந்த பந்து பவுண்டரியாகியது. இதனைத் தொடர்ந்து முதல் ஓவரிலேயே நாலு பவுண்டரிகளை விளாசி விராட் கோலி அதிரடியாக பேட்டிங்கை தொடங்கினார். முதல் விக்கெட்டுக்கு இருபத்தி ஆறு ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைக்கப்பட்ட நிலையில் டு பிளெசிஸ் மூணு ரன்களில் ஆட்டமிழக்க தொடர்ந்து வந்த கேமரூன் கிரீன் மூணு ரன்களிலும் வெளியேறினார். இதன் பின் வந்த ரஜத் படிதர் ஒரு முனையில் நிதானமாக விளையாட மறுமுனையில் நின்று கொண்டிருந்த விராட் கோலி ருத்ர தாண்டவம் ஆடிக் கொண்டிருந்தார். ரபாடா, ராகுல் சாஹர், ஹர்ஷல் படேல் உள்ளிட்டோர் பந்துகளை பொளந்து கட்டினர். விராட் கோலி. சிறப்பாக விளையாடிய விராட் கோலி முப்பத்தி ஓரு பந்துகளில் அரைசதம் அடித்து அசத்தினார். ஐ. பி. எல். கிரிக்கெட் தொடரில் விராட் கோலி அடிக்கும் ஐம்பத்தி ஓராவது அரைசதம் இதுவாகும். அதுமட்டுமல்லாமல் சர்வதேச டி-டுவென்டி கிரிக்கெட் போட்டிகளையும் சேர்த்து கணக்கிட்டால் விராட் கோலி அடிக்கும் நூறாவது அரைசதம் இதுவாகும். இதன் மூலம் டி-டுவென்டி கிரிக்கெட்டில் நூறு அரைசதங்கள் விளாசிய முதல் ஆசிய வீரர் என்ற சாதனையை படைத்துள்ளார். ஆர். சி. பி. அணியின் நட்சத்திர வீரர்களான du Plessis, Rajat Patidar, Maxwell, Cameron Green உள்ளிட்டோர் அடுத்தடுத்து ஆட்டமிழந்து வெளியேறிய நிலையில் விராட் கோலி ஒற்றை ஆளாக நின்று வெளுத்து வாங்கிக் கொண்டிருந்தார். கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் இடைவெளிக்கு பின் ஐ. பி. எல். தொடரில் நேரடியாக களமிறங்கிய விராட் கோலி இரண்டாவது போட்டியிலேயே அரைசதம் விளாசி அசத்தியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி முடிவடைகின்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Chirai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.